என்னங்க, நம்ம கார்ல அடிபட்டுச்சுல அந்த பொண்ணு உமா, அது காலு குணமே ஆகாதுன்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க.
பாவம், என்ன செய்யுது, பிரம்மா அது தலையில அப்படி எழுதி வச்சிருக்கான்.
என்னது, ஊரா விட்டு பொண்ணு காலை உடைச்சு போட்டுட்டு பிரம்மா அப்படி எழுதி வச்சிருக்கான்னு சொல்றீங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அதுக்கு என்ன என்னடி செய்ய சொல்ற? ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் கிட்ட கேட்கட்டும், ஏன் என் கால் சேரலன்னு.
பேசுவீங்க பேசுவீங்க, அவங்க உங்ககிட்ட நஷ்ட ஈடு கேட்க போறாங்களாம்.
அது தர்மத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டியதுதான். ஒரு அஞ்சு பத்தை கூட.
அஞ்சு பத்தா? ம், இங்க பாருங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு அந்த பொண்ணு மேல இன்சூர் பண்ணி வச்சிருக்கானா. ஆமா.
பொண்ணு மேலையா?
ஆமா.
அடப்பாவி மவனே, பொம்பளைங்கள எவ்வளவு நம்புறானுங்கய்யா. இவ்வளவு காலமா இருக்கிற ஒரு பையன் பத்து ரூபாய்க்காவது என் மேல இன்சூர் பண்ண மாட்டேன்றான்.
அந்த பையன் தான் உங்க மேல கேஸ் போட போகுது.
எதுக்கு
உங்க மேல ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆமா, நீங்க கொடுக்கணும்.
கொடுக்கணுமா? என்ன அடி செய்யறது, லட்ச ரூபாய் கொடுக்கறதா? அந்த பொண்ணை கட்டிக்கிட்டா லட்ச ரூபாய் நமக்கு வருமா?
ஏப்பா
ராஜா ராஜாலாம் இப்ப இல்லடா, வைரம் உன்னால லட்ச ரூபா வரப்போகுதுடா.
ஏப்பா,
அந்த பொண்ணை நீயே கட்டிக்கோ.
யாரு?
பொண்ணு நல்லா இருக்குல்ல, கட்டிக்க.
நல்லா இருக்குப்பா, ஆ நல்லா இருந்தப்ப நான் கட்டிக்கிறேன்னு சொன்னேன்ல, மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல. இப்ப வந்து நொண்டி ஆன பிற்பாடு என் தலையில கட்ட பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாதப்பா.
டேய் டேய் டேய், நீ அந்த பொண்ணை முதல்லயே காதலிச்சியா இல்லையாடா?
நீங்க சாபம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்லப்பா.
கொடுக்கலையாடா? உள்ள இழுத்துக்கிட்டேனே, இப்ப ஆசீர்வாதம் கொடுக்கறேன்டா.
அதெல்லாம் முடியாதப்பா, கட்ட முடியாத முடியாதா.
என்ன தம்பி இது, அப்பா தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, கேட்க கூடாது. இல்லாட்டி போனா நம்ம பணம் ஒரு லட்சம் ரூபாய் போயிடும் தம்பி.
நீ சும்மா சித்தி, அவர் இஷ்டப்படியெல்லாம் ஆட்டி வைக்க பாக்குறாரு.
நாட்டுனா என்னத்தை செய்யுது?
என்னங்க தம்பியே ஒத்துக்குதுன்னு வைங்க, பொண்ணு வீட்டுக்காரவங்களை எப்படி சம்மதிக்க வைக்கிறது?
என்னடி பேசுற விதமா பேசினா ஒத்துக்கிறாங்க, நீ கொஞ்சம் கொஞ்சம் பேசினா நானும் கொஞ்சம் பேசுறேன்.
அதெல்லாம் நான் முடியாது. அப்படியா? சீக்கிரம் எழுந்துருங்க.
சரி
வாங்க.
உமா உமா உமா,
எப்படி வந்துட்டீங்க? அம்மா இல்ல முன்னால.
அம்மாவாவது ஆட்டுக்குட்டியாவது நீ நிரந்தரமாவே நொண்டின்னு எங்க அப்பா கிட்ட நாடகம் நடத்தி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அதனால எங்க அப்பா இங்க வந்து போற வரைக்கும் நீ ஒரு காலை தூக்கி நிக்கணும். ஏங்க கால் தான் நல்லா ஆயிடுச்சு, எதுக்கு நொன்றதான்? ஒவ்வொருத்தன் கல்யாணத்துக்காக தலையில நிக்கிறான், நான் தான் நாடகம்னு சொல்றேனே, அது புரிஞ்சுக்கோனா? நொண்டு நொண்டு.
என்னடா இது, கதவு திறந்திருக்கு, வரவேற்பு ஒண்ணும் சரியில்லை.
ஐயோ எங்க அப்பா வந்துட்டார், நொண்டு.
ஐயோ, என்னடி இது, சரியா போன காலம் மறுபடியும் எப்படி ஆயிடுச்சு?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எங்க அப்பா உங்ககிட்ட பேச வந்திருக்காரு, பேசுங்க.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
பாவம் பரிதாபமா இருக்கு. பாவம் பொண்ணுக்கு அம்மா ஆறு.
இவங்கதான்.
ஆமாதான். எப்பா கலங்காத கண்ணு கலங்குதேப்பா, என்ன விஷயம்?
என்னங்க இது? என்ன விஷயம்?
திருப்பதிக்கு போறோம், பழனிக்கு போறோம், எதோ கொடுக்கிறோம், திரும்பி வந்துடுது. ஒரு கால் போனா திரும்பி வருமா?
என்ன ஒரு கால்?
ஒண்ணுமில்லம்மா, ஒரு கால் தங்கிட்ட இருக்கிற பணம் செலவழிஞ்சு போயிடுமோ, ஒரு கால் வந்த காரியம் முடியாம போயிடுமோ அப்படின்னு தான் வேதனைப்படுறாரு.
ஒரு கால் செத்து போயிடுவோமோ,
வேற ஒண்ணும் இல்லை அப்பா, இந்த ஒரு கால் பிரச்சனையை விட்டுவிட்டு.
என்னங்க வந்த விஷயத்தை பத்தி பேசுங்கன்னா.
ஆமா,
அதுல வந்து ஆயிரம் இருக்கும், ஆயிரம் போயிடும். நம்ம பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு.
ஏன் இப்படி முழிக்கிறீங்க? ஒரு லட்சம் ரூபாய் போயிடுச்சான்னா?
ஒரு லட்சமா? அதாவதுமா லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் உங்க பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்காதுன்னு சொல்றாரு. ஏங்க அப்படிதானுங்களே?
அதுதான் போல இருக்கு. என்ன சொல்றீங்க முடிவா?
வீட்டுக்கு மூத்த புள்ள வெளியூருக்கு போயிருக்கான். அவனை கேட்காம நான் எப்படிங்க சொல்றது?
அது சரி, கேளுங்க. பூரா விஷயத்தையும் சொல்லிட்டு கராரா பேசி முடிங்க. அப்புறம் என்னாலதான் ஒரு கால் போச்சுன்னு கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் நமக்கு பிடிக்காது.
கல்யாணத்துக்கும் கோர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
அதல்லைங்க, எங்க அப்பா ஒரு சின்ன விஷயத்துல கூட ரொம்ப முன்ஜாக்கிரதையா இருப்பாரு. என்ன பின்னால விவகாரம் வந்துடக்கூடாது பாருங்க. ஏப்பா அப்படித்தானப்பா?
அதுதான் போல இருக்கு.
எனக்கு சம்மதம் தான். பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு முடிவு சொல்லிடுறேன்.
ஏன்டா இழுக்கிற இழுக்க சொல்றாங்க, இழுக்கிறாங்க.
ஐயோப்பா,
நீ அம்மா எப்படி கஷ்டப்படுற?
முடியாது, பாவம் குழந்தை தடுமாறுது.
இப்பதான் குடுக்கறேன் பாத்துமா.
ம், அப்பாடா, என்ன மரியாதை மருமகம். இதை வச்சுட்டு போனா அது வருவோம், எடுத்துன்னு தான் போகணும். கிளம்புற சாயந்தரம் தினம் கொஞ்சம் ஓடு, குடு குடு குடுன்னு கால் சரியாயிடும்.
நீங்க வா, போயிட்டு வரேம்மா.
அப்பாடா, பொண்ணு வருது சாமி, பொண்ணு வருது.
நொண்டி என்ன சொன்னானுங்க இந்த பொண்ணு. மிலிட்டரி ஆபீசர் மாதிரியே நடந்து வருது. உக்காராத, மூளை சத்தம் வரக்கூடாது, மந்திரம் சொல்லக்கூடாது. யாரம்மா சம்மந்தி அம்மா? சம்மந்தி அம்மா.
என்னங்க இது?
என்ன என்ன மச்சிர புள்ள, வாயா மச்சிர புள்ள.
என்ன வேணும்?
என்ன வேணுமா? என்ன தர்றது? பொண்ணு நொண்டி பொண்ணு, லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கு அப்படி இப்படின்னு சொன்னீங்கல்ல, இதான் நொண்டி பொண்ணு.
யார் சொன்னது உங்ககிட்ட நொண்டி பொண்ணு? நீங்க தானே வந்து பொண்ணை கேட்டீங்க.
ஆமா, யார் சொன்னா எவர் சொன்னா அங்க சொல்றதுக்கு என்னால முடியாது. எல்லாரும் சேர்ந்து தான் சொன்னீங்க. ஆமா,
என்னம்மா இது? ஒண்ணும் புரியலையாம்மா?
எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா.
ஒண்ணுமே புரியாதும்மா, உனக்கு ஒண்ணுமே புரியாது. எல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் புரியாது.
என்ன சித்தி இவ்வளவு தூரம் சொல்லி வச்சிருந்தோம் கோட்டை வட்டிய நீயாவும் நொண்டிக்கிட்டு வரப்படாதா? நீ போய் அப்பாவை சமாளி. நீ வந்து உட்காரு. யோ தாலி எப்படியா மந்திரத்தை சொல்லியா? நீ நாளை தட்டு தட்ட மாட்டியா?
அத லக்னம் தவறி போயிருந்தா தாலியை கட்டிவிட்டேன். நீங்க வாட்டிக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, டைம் வேஸ்ட் ஆகுது.
டேய், தாலி கட்டிட்டிய, பெரிய வேலை. மூணு முடிச்சு தானடா போட்டிருக்க. உனக்கு முடிச்சு போட தெரியும்டா, எனக்கு முடிச்சு அவுக்க தெரியும்டா. இந்த கல்யாணம் நடக்க கூடாதுடா.
ஏப்பா சரதாப்பா, நீங்க பாட்டுக்கு விவகாரத்தை பேசிட்டு இருங்க, நான் போய் ரிசப்ஷனை கவனிக்கிறேன்.
ரிசப்ஷன் ரிசப்ஷன் எவன் திங்கிறான்னு பாக்குறேன்டா, கைய ஒடிக்கிறேன்.
இங்க பாருங்க, நடந்து நடந்து போச்சு. வாங்க பொண்ணு அடிச்சுட்டு வீட்டுக்கு போலாம்.
நீங்க தானடி ஏமாத்தின என்ன? ஒன்னாவதா இருந்தா ஒழுங்கா இருக்கு, மூணாவது இல்ல என்ன முட்டாள் ஆக்குற. வாய விட மாட்டேன்.
ஐயா, ஒரு விஷயம்.
என்னம்மா நீ பணக்கார பொண்ணு சொல்லு கேக்குறேன்.
நான் இந்த வீட்டுக்கு வந்த புது மருமக.
எல்லாருக்கும் தெரியுமா?
நான் வந்த முகூர்த்தம் அந்த பொண்ணு வாழலைன்னா என்ன ஊரெல்லாம் கேவலமா பேசுவாங்க. உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும்.
பத்து நிமிஷம் பேசுறேன். நீ பேசும்போது நான் பேசக்கூடாதா? எங்க போற நீ? இங்க நில்றே.
அம்மா, என்னம்மா அது கல்யாணம்? என்ன ஏற்பாடு?
என்னடா இது, நீயே சேர்ந்து பேசுற? அவங்க சொல்றதே எனக்கு புரியலையேடா.
நீ சொன்னா சரி, என்ன சொல்றவங்க சொன்னாதான் நம்புவேன். அம்மா மருமவா, மருமவா, வா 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 வாமா போல வா வா.
அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்து.
அம்மா ஆட்டுக்குட்டி அந்த சொந்தமெல்லாம் இனிமே கூடாது, இனிமே நம்ம வீட்டோட தான். வா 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 வா.
ஏய், நீங்க எல்லாம் தொழிலாளிகள் தானா? தொழிலாளிகள் உரிமையை பத்தி இந்நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ குத்துக்கல்லாட்ட நிக்கிறிய.
ஆமா, நீ ஏன் பேச மாட்ட? இந்த வீட்டுல நீ டிரைவர் வேலையும் பாக்குற, சமையல் வேலையும் பாக்குற, நாங்க ரெண்டு பேரும் தோட்ட வேலை மட்டும் தானே பாக்குறோம்.
எந்த வேலை பார்த்தா என்ன? நீங்க எல்லாம் தொழிலாளிகள் தானே? ஊர்ல இருக்கிற முதலாளிகள்லாம் போனஸ் இன்கிரிமெண்ட் அது இதுன்னு மாசம் முப்பதாவது நாள் சம்பளத்தை கொடுத்துறான். இவனுக்கு என்னடான்னா முன்னூறு நாள் ஆனாலும் மாசம் பிறக்க மாட்டேனுது.
அதனால
அதனால நீங்க எல்லாம் என் தலை மேல ஒன்னா சேருங்க. அதிக சம்பளத்துக்கும் மற்ற சலுகைகளுக்கும் போராடுவோம்.
ஆமா, ஆடுவோம். அந்த மனுஷங்கிட்ட பழைய சோறை தவிர படம்னு கேட்டா வெளியே வரட்டி போடுவான்.
உங்களை விரட்டுவாரு, நம்ம கிட்ட அது நடக்காதுன்னு.
ஏன்?
நான் தொழிலாளர் யூனியன்ல மெம்பரா சேர்ந்துட்டேன்.
அதனால
ஒரு மாசம் நோட்டீஸ், மூணு மாசம் சம்பளம் கொடுக்காம ஐயாவை அசைச்சிக்க முடியாதுன்னு. பின்ன நீங்களும் மெம்பரா சேர்ந்துருங்க, நான் இந்த கஞ்ச கபோதி போயில நிக்க வச்சு கஞ்சி காய்ச்சறேன். தொழிலாளிகள் உலகம் அப்பா இது.
அப்ப நாம ரெண்டு பேரும் சங்கத்துல சேர்ந்துக்கிட்டா?
சேருங்க, புறப்படுங்க, புரட்சி.
இல்லைங்க, உங்களை எல்லாம் பெரிய ஐயா கூப்பிடுறாங்க.
உங்களேப்பா கூப்பிடாருல்ல?
உங்க தலைமையில தானே வர சொன்னீங்க.
அப்ப ஏன் இருக்கு? உங்களெல்லாம் நம்பி போராட்டத்துல இறங்கின பாரு, பின்னாலே ஏதோ வந்து தொலைங்க. வாங்க வாங்க.
புரட்சி யமகண்டத்துல ஆரம்பிச்சோம் போல் இருக்கு.
வீரம் என்ன ஆச்சுப்பா?
பையா ஸ்டாலின், கேட்கறதுக்கு ஒழுங்கா மரியாதையா மறைக்காம சொல்லிடணும். என் பேர் தெரியுமா? பஞ்சநாதம். அஞ்சு சவுண்டு கொடுத்து அடிப்பேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஒழுங்கா சொல்லிடுங்க, இல்லன்னா போலீஸ்ல சொல்லி உள்ள தள்ளி போடுவேன்.
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் நாங்க என்னங்க பண்ண போறோம்?
ஆமாங்க, நாங்க என்னங்க பண்ண போறோமா சொல்லவா?
எடுத்துன்னு போய் அடகு வைக்கலாம், உருக்கி விற்கலாம்.
வேணாம், அடகு வைக்கிறது வைக்கிறீங்க, எங்கிட்டே வைங்க. வட்டி எனக்கு வந்தா போதும். ஆனா இன்னொரு இடத்துல வைக்காதீங்க.
இது வேற, கேஸ் வேற.
முதலாளி, நான் திங்கிற சோத்து மேல ஆணையா சொல்றேன், அதை நான் பார்க்க கூட செய்யலீங்க.
என்ன சத்தியம்டா, சோத்து மேல போய் செய்யறான்.
கொஞ்ச நேரத்துக்குள்ள கரைஞ்சிடுமே. நீங்க ஒழுங்கா வழி.
வேணாங்க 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 ஐயோ வேணாங்க வேணாங்க
வேண்டாமுங்க, வேண்டாமுங்க, வேண்டாமுங்க முதலாளி, வேண்டாமுங்க
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன் சப் இன்ஸ்பெக்டரா பேசுறது?
ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷன் மாஸ்டரா உன்னை கூப்பிடலையா? இதெல்லாம் ஒழுங்கா
ஐயா, நாங்க வேணா வேலையை விட்டு நின்னுடுறோங்க.
முதலாளி, முதலாளி, ஆமாங்க.
வேலையை விட்டு நீ நின்னா எனக்கு போன சாமான் வருமா?
நீங்க தான் ஆறு மாசம் சம்பளம் பாக்கி கொடுக்கணுமே, அதுல மூணு மாசம் சம்பளத்தை புடிச்சுக்கங்க.
மூணு மாசம்னா அப்புறம் மூணு மாசம் நான் கொடுக்கணுமா? போன சொத்து ஆயிரக்கணக்கான சொத்து, ஆறு மாசம் புடிச்சுக்கிறதா இருந்தா சொல்லு.
சரிங்க, எப்படியாவது ஆள விடுங்க.
போகட்டும், தொழிலாளிங்க உங்களையும் நான் தொல்லைப்படுத்த கூடாது, இது நியாயம். ஸ்டாலின் கையெழுத்த போடு, போதும் போ, திரும்பி பக்கம் போ. அங்கே இங்க வராத.
சாமான்லாம் கொண்டு எடுத்து போய் உள்ள வை போ. எனக்கு உண்டு இந்த மூன்று
மூணு மாசம் சம்பளத்தை பிடிச்சுக்கிட்டால உங்களுக்கு என்ன லாபம் வந்துடுச்சு இப்போ?
அது ஒரு லாபம் தானா? எல்லாம் தெரிஞ்சுக்கோ, உருப்படணும்.
தீபாவளி எத்தனை நாள் இருக்கு?
பத்து நாள் இருக்கு.
இந்த மூணு பேருக்கும் வேட்டி துணிமணி எடுத்து கொடுத்தா என்ன செலவாகும்? அது லாபம் தானே, அது தெரிஞ்சுக்கிட்டி.
ஐயோ, என்ன கஞ்சத்தனம்! நல்ல நாளும் பெரிய நாளுமா அந்த ஏழைகளை வீட்டை விட்டு விரட்டுறீங்களே, நம்ம குடும்பம் உருப்படுமா? ஐயோ ஐயோ.
உருப்பிடுவியா நீ? முதல்ல உருப்பிடுவியான்னு கேக்குற. என் பாலிசியே கெடுக்க பாக்குறியே. நான் வேலைக்காரனுங்களை எப்பவும் தீபாவளி வர்றதுக்கு முன்னால விளக்கிடுவேன், தீபாவளி முடிஞ்ச உடனே சேர்த்துக்குவேன், பொங்கல் வர்றதுக்கு முன்னால ஓடி போனாடுவேன், பொங்கல் முடிஞ்ச உடனே வாங்கடான்னுவேன். அதனாலதான் என் வீட்டுல சொந்தக்கார பையன் ஒரு பையன் காலடி வைக்கிறானா பாத்தியா? ஒருவேளை சாப்பிட்டா பரவாயில்ல, தொலைஞ்சு போடான்னு
உக்காந்துக்கிறான், போட்டுக்கிறான், திங்கிறான். அதனாலதான் திருட்டு போட்டம் கட்டுவேன், அவனையும் விரட்டுவேன், அவனும் ஓட்டிடுவான்.
ஆமா, மூணு பேரையும் வேலையை விட்டு போக சொல்லிட்டீங்களே, இனிமே வீட்டு வேலையை யார் செய்யறது?
ஏன் உமா என்ன செய்யறா, நீ என்ன செய்யற? செக்கோலக்க மாதிரி இருக்க, நீ செய்.
சதா சும்மா இருங்க. அவ வாயும் பவருமா இருக்கிறா.
எண்ணிக்கைய குறைக்கணும்னு சொல்றாங்க, கேட்க மாட்டானுங்க போல இருக்கே.